சப்பா, ஒரு உறக்க முடிச்சு எந்திரிச்சனாலே ஒரு சடவு. சீ, சவத்தை போட்டு என்ன நல்லா உறங்கிட்டு இருக்காரு போல இருக்கு. வேலைக்கும் போக வேண்டாம், சோகத்துல நல்லா படுத்து உறங்கிக்கிட்டே இருந்தா போதும். என்ன செய்யறதுக்கு நம்ம நேரம் செலவை இழுத்து விட்டு கல்யாணம் பண்ணா போச்சு. இதை நினைச்சுக்கிட்டு அங்கே இங்கேன்னு உறங்கிக்கிட்டு வேலைக்கு போகாம இருந்தா சரிப்படுமா? ஏங்க ராசமலா, இந்த போன்ல சவுண்ட் ஒரு டிக்கு டிக்குன்னு. ஏங்க நல்லா உறங்குதார. எப்பா என்னது வைக்கலாம் சாப்பிடறதுக்கு? பாவம் போல உறங்கிட்டு கிடக்காரு. ஏன்தான் என் குடும்பத்துக்கு மட்டும் சோதனை மேல சோதனையை தாரிய கடவுளே. இந்த பாடு படுகனா கண் எடுத்து நீ பார்க்க மாட்டியா என்ன? அவ்வளோ கல்யாணத்தை உண்டு பண்ணி விட்டுட்டு அவ்வளோ சந்தோஷமா திரியாடுவா. குடும்பத்தோடி கிடந்து நாங்க தான் இருந்து அழுதுகிட்டும் கண்ணீர் கம்பளமா தெரியும். ஏ கடவுளே, உனக்கு தான் கண் இல்லையா? என்ன கொஞ்சம் பாரா. என்ன குழம்பு வைக்கன்னு தெரியலையே. சாலைய பொரிச்சு சூற மீன் குழம்பு வச்சிட வேண்டியதான். வேண்டாம், ஒரே மீன் மீன் மூஞ்சில அடிச்சிடக்கூடாது சாலை. ஐயே, இந்த கல்யாணத்துக்கு முத நாள் தானே சொன்னாரு சிக்கன் திங்கணும் போல இருக்குன்னு. அவர் அதையும் மறந்து போட்டாரு. சோகத்துல சிக்கன் எடுக்க ஞாபகத்துலயும் இல்ல போல அவரு. பேசாம அழகாட்டு குழம்பு வச்சு நாலஞ்சு துண்டை பொரிச்சு அழகு போல வச்சு கொடுக்கலாமே. மட்டன் வாங்குவோம். மட்டன் சுக்கா வச்சு சிக்கனை குழம்பு வச்சு கொஞ்சோட வெள்ளைச்சோறு பொங்கி வச்சிருவோம். பப்படம் முட்டைன்னு வச்சு இன்னைக்கு பாவம் அவருக்கு நல்ல சோறா போடுவோம். மனசு இதுலயாவது கவலை மருந்து கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நல்ல கலப்புல உறங்கிட்டு கிடக்காரு. கடைக்கு போயிட்டு வந்துருவோமா? கால் கிலோ எப்படி ஒரு இரநூறு முந்நூறுரூவா வரும். கிலோ எழுநூறுரூவா போட்டாலும் சரி, எவ்வளோ ரூபா இருக்க வாங்குவோம். பாவம் அந்த மனுஷன் வாய்க்கு ருசியா திங்கிட்டு ஆசாசையா அன்னைக்கே கேட்டாரு கொஞ்சம் சிக்கனு குழம்பு வையின்னு. நமக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லை இல்லை நேரம் சரியில்லை. போய் வாங்கி அழகா வச்சு கொடுப்போம்.
ஆ, நீர் இப்படியே பேசிக்கிட்டு இருக்க கையை வாய்க்குள்ள கையை விட்டு வாயை ரெண்டு கிழிச்சு போடுவேன். இருக்க கடப்புல உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் மண்டையில உணர தட்டலைன்னா நீர் என்னத்துக்கு இந்த உலகத்துல இருக்காரு? இந்த வயசுக்கு பிறகு நீர் என்னத்துக்குமே இருக்காரு?
நான் என்ன நீ செஞ்சேன்? அவனும் கூட்டிட்டு போய் வாங்கி தந்தானுவா. நான் வேண்டான்னு எப்படி சொல்ல முடியும்?
வாங்கி கட்டணும்னு அவனை கூட போய் குடும்பம் நடத்துவா. நீரு தந்தவன் கூட வீட்டுல போய் இருக்கும். என்கிட்ட வந்து இருந்துக்கிட்டு என் உயிரை வாங்கிட்டு கிடக்காரு. அஞ்சுக்கும் பத்துக்கும் நானே ஒவ்வொரு கேள்வியா பிச்சை எடுத்து திரிய. பிச்சை எடுத்தா நான் பெருமானு புரிஞ்சுது நான் அனுமானு சேர்த்து வச்ச உள்ளி கூட்ட டப்பால இருக்க பணத்தை எல்லாத்தையும் நீர் அள்ளிக்கிட்டு அள்ளிக்கிட்டு போறாரு. எந்த இலை கொடுத்தவன் உங்க கூட வாராமனு தெரியல. சவனுவா அவனால கொண்டுட்டேன்னு வைக்கும் நீர் நிம்மதியா இருந்துக்கிடுவாரு.
நான் எங்கடி நிம்மதியா இருக்கேன்? நான் என்ன வாழ்க்கை வாழ்ந்தேன் இப்போ?
இவ என்ன வாழ்க்கை வாழுவ பத்தியா?
ஏ இருமலு தான் வருவேன், அந்த வாயில வச்சு ஊதுதான் வெளியே கெடுமை. இது என்னச்சா இது? ஒரு மனுஷனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்தா பரவாயில்ல, குடியும் கூத்தும் குமாரம் எல்லா இளவையும் கையில வச்சுக்கிட்டு திரியற உனக்கு வ- வ- பாரு, ஒரு நாள் பாயாசத்தை போட்டோம்னா படுக்க வைக்கிற இல்லையான்னு பாரு.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம்.
இது சரிபடாது. பேசாம உறக்க சிக்கல ஒரு மாலையை கழுத்து நிறைய போட்டு விட்டுட்டு ஐயப்பன் கோயிலுக்கு நாப்ப என்ன விரதண்டு பத்திக்க வேண்டியதான். மனுஷன் திருந்தினா திருந்தி வாரி லெவலி போறாரு. ராத்திரி ராத்திரியா மாலையை வாங்கி கழுத்துல மாட்டல மொட்டை இல்லை வாய் நானு.
பத்ராளி நேரம் ஆயிட்டோ, நல்லா உறங்கிட்டோம் போல இருக்கு. மணி எத்தனை? பத்து மணி தாண்டி இருக்குமோ? ஓ பத்து பத்து கொஞ்சம் பழம் தண்ணி எடுத்துட்டு வாட்டி. ஓ ஏட்டி எங்க போன? வெளியே எங்கேயும் போயிட்டாளா? பத்து என் கண்ணோல பிள்ளைகளும் எங்க போச்சு? எம்மா மூத்தவள, என் பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்காளோ? இன்னும் அதை ஏன் நினச்சி நினச்சி அழுதுட்டு இருக்காளோ என்னவோ தெரியலையே. ஒரே சோதனை, சோதனை மேல சோதனை, போதுமாடா சாமி மாதிரி நம்ம வாழ்க்கை போகுது. இவன் எங்க போனா? கடங்காரன் தொல்லை. இவ்வளவு மேல கேஸ் போடணும்னா மாப்பிள்ளை வீட்டு அழுவ மேல சாயங்காலம் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போடணும்னா எங்க போய் தொலைஞ்சா? கேஸை போட்டு தர்றான் பைசால பாதி கிடைச்சா போதாதுன்னா இருக்குது. கொடுக்க வேண்டிய கடத்துல பாதியவாது கொடுத்து முடிப்பேன். ஏ கண்ணு, ஏ பத்து எங்க போனான்னு தெரியல. போய் வேலையை பார்ப்போம். ஆறு வாரமே நோம்பிருந்தோம், பேரழகா உன்னை காண வந்தோம், இருமுடி எடுத்து எரிமேலி வந்து. ஐயப்பா ஐயப்பா, பேசாம ஐயப்பரை நினைச்சிட்டு மாலையை போட்டுற வேண்டியதுதான். இதெல்லாம் நமக்கு அப்பந்தான் கொஞ்சம் நிம்மதி இருக்கும். ஐயப்பரை நினைச்சா மட்டும்தான் நிம்மதி இருக்குது. பேசாம ஐயப்பா நான் உன்னை பார்க்க வரலான்னு இருக்கேன், எனக்கு அருள் புரியப்பா. வெளியே போயிட்டாலோ எங்க போனான்னு தெரியல. சரி நம்ம கோயிலுக்காவது போயிட்டு வருவோம். ஏ கண்ணோல இதுவும் எங்க போச்சு? ஒருத்தரும் வீட்டுல இல்ல. எதுக்கு இந்த வீடு தேவையில்லாம வாடகை கொடுத்துட்டு இருக்கோன்னு தெரியல.
ஏனே நல்ல வெள்ளாட்டம் கறியாட்டு ஒரு அரை கிலோ போடுங்க. அதுக்கப்புறம் இந்த இது என்னது சிக்கன் இருக்குல்ல அண்ணே, நல்ல எலும்பு பீஸ் சிக்கன் ஆட்டு இந்த இது லெக் பீஸ் இருக்கும்ல, லெக் பீஸ் பாப்புக்கான்னு பண்ணுவாங்கல்ல, அந்த சைஸ்ல ஒரு அஞ்சாறு துண்டும், அதுக்கப்புறம் இந்த எலும்பு இல்லாம போன்லெஸ் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு கொஞ்சம் போடுங்க அண்ணே, ஒரு அரை அரை கிலோ வாட்டு.
ஏமா ஆட்டுக்கறி கிலோ ஆயிரம், அரை கிலோ ஐநூறு ரூபா போடட்டுமா?
ஆயிரம் ரூபாவா? ஏ அம்மா, இது யானை இந்த விலை விலைக்கு?
எடி என்ன கோழி கடை முன்னாடி?
ஏமா போடட்டுமா எப்படி?
போடுங்க, வேற என்ன செய்யுதுக்கு போடுங்கன்னே. மொத்தம் எவ்வளவு ரூபான்னு சொல்லுங்க. பாவம் அவர் திங்காம கொள்ளாம கிடக்காரு, வாய்க்கு ருசியா வச்சு கொடுப்போம். ஏச்சி வாங்க ஆச்சி.
எடி என்ன கோழி கடை பக்கத்துல நிக்கையா?
கோழி கொஞ்சம் போல கோழி எடுத்துட்டு இன்னும் இவருக்கு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு அப்படியே படுத்தே கிடக்காரு. இப்படி இவர் பார்த்ததில்ல, மனசு கேட்க மாட்டேங்குது. அதான் உங்களுக்கு அரை கிலோ ஆட்டுக்கறியும் இதுவும் வாங்கலான்னு வந்தேன். உங்களுக்கு எதுவும் கறி வச்சு தரட்டுமாச்சி? கொஞ்சம் எடுக்கட்டா?
ராத்தி எனக்கு வேண்டாம் மட்டி. நான் அந்த மனுஷனுக்கு மாலை போட்டு விட போறேன் ராத்திரி உறக்கத்தோடி. மறுபடியும் ஊட்டிட்டு வந்து கடக்காருட்டி. இவருக்கு இது தேவையாட்டி சிறையா இருக்கு கட்டி டெய்லி இதோடி கிடந்து மாரடிப்புதான் மட்டி. அதான் பார்த்தேன் இவரை சமாளிக்கல. இவர் பீடியை குடிச்சுக்கிட்டு வா வீட்டுல நிம்மதியே இல்லை சொல்லதுக்கு. அதான் மட்டி ராத்திரி போல போய் எல்லாத்தையும் கழுவி பறக்கி ராத்திரி உறக்கத்துல மாலையை போட்டு விடலான்னு இருக்கேன். கோழி கறியெல்லாம் கொண்டு வீட்டுட்டு வந்துடாத.
<laughs> அப்படியா? சரி ஆச்சி, சரி சரி. இங்க என்னத்தை போட்டு சொல்லதுக்கு, இங்க எங்க பொழப்பே வீடு தலைகீழ கிடக்குது. அதுக்குதான் வச்சா ரெண்டு துண்டு தரலான்னு பார்த்தேன். ஐயப்பா ஐயப்பன் கோயில் மாலங்கியோ. சரி நல்ல விரதம் இருங்க.
சரிடி நான் போறேன். நம்ம பூசாரி கடையில போய் தான் ஒரு மாலை வாங்கணும். நல்லா துளசி மாலையாட்டி வாங்கிட்டு வீட்டுக்கு போறேன்னா பரவாட்டி வர முடி.
எங்கடி போன மொட்டை? இவள்தானோ இனிய பொன் மகளோ, இனிய பொன் மகளோ.
என்ன விலப்பா, ஆயிரத்தி இருநூறு ரூபா ஆகி போச்சே. ஒரு பத்து ரூபா குறைக்குதானுவளா? அந்த அண்ணாச்சி இருந்து அழகா குறைச்சு போடுவாரு.
அண்ணாச்சி இல்லக்கா, அண்ணாச்சிட்ட தான் எல்லாரும் குறைச்சி குறைச்சி வாங்குது. ஏன்னா அண்ணாச்சி கடையை விட்டு நீக்கிட்டாவ.
போயிட்டாரா, ரொம்ப நல்லது. சரி வாரம் தம்பியோட.
நெருப்பே சிக்கி முக்கி நெருப்பே இதமா ஒத்தலம் கொடுத்தே, இதமா சொக்கி சொக்கி மயக்கி மடியில் படுத்தே, தினமும் ஒன்ன ஒன்ன நினைச்சி மனசு குச்சியை இழைச்ச.
ஆ பொழப்பு நாளா கிழிஞ்சு தொங்குது. இது என்னது? இது என்னது டி? நெருப்பு சிக்கி முக்கி ஒத்தலம் கொடுக்கும் உனக்கு ஒரு மாதிரி. இங்க வாயடிச்சு கிழிச்சிருவேன். இந்த மாதிரி பாட்டுல எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல டி.
ஏ சினிமா பாட்டு தானே, வீட்டுல இனி பஜனை பாட்டு தான் பாடணும். சினிமா பாட்டு தானே பாடுதேன்.
சினிமா சினிமா சினிமான்னு சீரழிவுதான். அவ எங்க போனா? அழுதுட்டு கிடக்காளா எப்படி?
அவன் நல்லாதாமா இருக்கா, நல்லா இருக்கவளையும் அழுகியா அழுகியான்னு கேட்டா அழ வைக்காதியோ. என்னது எடுத்துட்டு வந்திருக்க?
கொஞ்சோள மட்டன் கறியும் கோழி கறியும் எடுத்துட்டு வந்தேன். நாளைக்கு விளக்கு போடணும், நாளைக்கு வீட்டை அசைவம் எடுக்கக்கூடாது. சரி அவர் வேற இப்படி இருந்தாரா, அதான் எடுத்துட்டு வரோம்னு எடுத்தேன். எங்க போனாரு உங்க அப்பா?
தெரியல, வீட்டுல யாரும் இல்ல,
வெளியே போயிட்டாரோ? சரி ஏட்டி எந்திட்டி வாட்டி, அவர் வர முன்னாடி கொஞ்சம் தேங்காய் திருவி தாட்டி, தேங்காய் திருவி இஞ்சி பூண்டே அரைச்சிட்டா. ஆ இந்த ரெண்டையும் மட்டும் செஞ்சுட்டு வந்து உட்காரு வா. அம்மா அழகு போல மணக்க மணக்க கோழிக்கறியும் ஆட்டுக்கறியும் வச்சு தரேன். எனக்கே திங்கணும் போல இருக்கு, எவ்வளோ நாள் ஆச்சு. வாட்டி.
ஸோ போமணி, இப்பதான் உட்கார்ந்தேன்.
உடனே இப்ப உட்கார்ந்துருவா. எசிலாம வாய வந்து ரெண்டு அரைச்சு தரது உனக்கு என்ன போகுது? இரிக்கி அப்படியே இரி. நீ எசிலி எசிலி திங்கிறதுக்கு திங்காமலே போயிடலாம். அதனால அப்படியே இருந்துரு.
பத்து எடி
வந்துட்டேடா பாபு, ஆட்டுக்கறி வச்சு தரேன். இது ஏவோய் இங்கன வாரும்.
ஐயப்பா ஐயப்பா இருமுடி எடுத்து எரிமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் பாபரை தொழுந்து ஐயனின் அருளினை வென்றிடு, ஐயனின் அருளினை பெற்றிடுவோம் சாமியே. பத்திராளி மாலை போட்டுட்டு வந்திருக்கேன் பாருட்டி.
எப்பா சொல்லாம கொள்ளாம மாலை போட்டிருக்க?
இது என்னது? ஏங்க ஆச்சி மாத்தி தாத்தாக்கு கூட விலை இவருக்கு போட்டு விட்டாவளோ? ஐயோ, இது ஏங்க திடீர்னு ஆச்சில சொன்னவ மாப்பிள்ளைக்கு மாலை போட்டு விடுதுன்னு. நீர் என்ன என்ன ஓய் கோலம் இது?
ஒரு கோலமும் கிடையாது. மனசு சரியில்லை, ஐயப்பா ஐயப்பான்னு கும்பிட்டேன், மாலையை போடுன்னு சொன்னாரு, போட்டுட்டு வந்துட்டேன். போ போய் நல்ல ஒரு சாப்பாடா எடு, நல்ல சாம்பார் அவியல் பப்படமா வச்சுதா.
சாம்பார் அவியல் பப்படமா? ஏங்க
என்னடி?
பைசாவே இல்லாத நேரத்துல உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாக்கு நாட்டுக்கறியும் கோழிக்கறியும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. நீர் இப்படி இருக்கதை பார்த்துட்டு மாலைய போட்டுட்டு வந்திருக்கேரு. நான் இப்பதான் திங்கணும்னு நினைச்சேன். வீட்டையும் கழுவிடல, விளக்கையும் துடைக்கல. ஏன் இப்படி செய்தேரு?
ஐயப்பர் தாண்டி போட சொன்னாரு, அதான் போட்டேன். இங்க பாரு, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. போ, கறியை கொண்டு வேற யாருக்கும் கொடுத்துட்டு போய் வீடை தொடச்சு போடு. ஐயப்பா தேக பலம் தா பாத பலம் தா தேக பலம் தா என்றார் அவர்தம் தேகத்தை தந்திடுவார்.
எம்மா இன்னைக்கும் அவியல் சாம்பாரா?
வாய முடிட்டு போயிரு. பைசாவே இல்லாம பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து இதை வாங்கி வச்சிருக்கேன். இவர் இப்படி சொல்லிட்டு போற மாலை. ஐயோ ஐயப்பா, சரி போட்ட ஐயப்பா, தெரியாம தப்பு பண்ணிட்டேன். இதை கொண்டு யார்கிட்ட கொண்டு கொடுக்கறதுக்கு?